எங்கிட்ட பிடிக்கின்னு வந்துடுவான் பாரு. அங்கே பாரு. எனக்கு புவாஸ் கேட்டல. இருடி இருடி, அவன்கிட்ட குறி. ஏ, அவன்கிட்ட குறி. ஒரு நிமிஷம் குறி. அவன்கிட்ட குறி. வாங்கடா. ஏ, அவன்கிட்ட குறி. குடி, சும்மா கொஞ்ச நேரம் குறி. வாங்க மாட்டான், நீ குறி. இப்போ பாரு, அவன் எங்கே எட்டுன்னு வந்து கொடுப்பான் மட்டும் பாரு. என்ன தங்கம்? டாடி சாப்பிட்டா? Thank you. சரி சரி, டாடி டாடி இரு, அவன்கிட்ட குறி. ஏய், போ போ, ஆ போ. டாடி கிட்ட இருந்தா வாங்குற, போ. ஆ, பின்னிடுவான். ஆமாம் ஆமாம், அவன் பின்னிடுவான் உன்னை.
சரி சரி, ஓகே. நீ வியானு சாப்பிடுங்க.
ஏன் டாடிக்கு பசிக்குதுடா. ஏய் ஏய், விட மாட்டாட்டி அவன். இவ்வளோ தாண்டி எட்டுன்னு வரோம் எனக்காக, டேடிக்காக அவன் தாண்டி எட்டுன்னு வரான் பாரு. என் தங்க புள்ள. ஆ, என்ன தங்க புள்ள? டாடி சாப்பிடணுமா? டாடி சாப்பிட்டா? ஹாய் டா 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 டா. டாடிக்கு பசிக்குது, என்ன பண்ணலாம்? டாடிக்கு பசிக்குது, என்ன பண்ணிட்டோம்? பாபு பூவா சாப்பிடலாமா? சரிப்பா. ஆ சரிப்பா. எனக்கு நீ ஊட்டுறியா? எனக்கு டாடிக்கு ஆ ஊட்டுறியா? கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆ ஊட்டுறியா? இந்தா, ஆ. சூப்பர் வியான், குட். அப்படி தான் தொட்டு தொட்டு. ஆ, சாப்பிடு. ஆ ஆ.
நீங்க சாப்பிடு, வாய் மட்டும்.